எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி ஒரு சாத்தம் தான் பார்க்க போகிறோம். THENGAPAL RASAM. இந்த பாருங்க, சின்ன ஒரு டீஸ்பூனால் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த இடத்துல கொத்தமல்லி இலை இருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இதை கரகரன்னு ஒரு ஓட்டு ஓட்டணும். இந்த பாருங்க, கொஞ்சம் கொத்தமல்லி இலை அதையும் அதில் போட்டுட்டு ஒரே ஒரு தக்காளி திருத்தி வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டு அரைச்சிப்போம். இந்த பாருங்க, இந்த மாதிரி கரகரன்னு அரைச்சி எடுத்துட்டுறணும். பாருங்க, நல்லா ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சோண்டு கடுகு.
ஒருத்தர் ஒரு வீடியோவில் கேட்டிருந்தா,
ம்
எண்ணெய் நல்லா சுட்டதுக்கப்புறம் தானே கடுகு போடணும், நெய் உருளினதுக்கப்புறம் தானே கடுகு போடணும் அப்படின்னு கேட்டிருந்தா.
நல்லா உருவட்டோம்னு வச்சுட்டு நம்ம மறந்துட்டு அந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டோம்னா புகஞ்சிரும். இதை போட்டோம்னா அது பாட்டுக்கு வெடிக்கும். போடுறதுனால ஒன்றும் குத்தம் ஒன்றும் இல்லை, தப்பில்லை.
ஓகே, கேட்டிருந்தா யாரும் ஞாபகம் இல்லை.
அது டப டப டபடன்னு வெடிக்கிறது நம்ம காதில் விழும்.
அது நம்ம ஒரு ஷார்ட்ஸ் தான் போடுவோம்ல, அதில் போட்டுருவோம்.
அதை நம்ம போடாமல் விட்டோம்னு வச்சுக்கோ, நெய் புகஞ்சு கருகின வடை வந்துடும். இப்போ போட்டோம்னா அந்த நெய் கரெக்டாக சுடும்போது இதுவும் வெடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சோண்டு பெருங்காயத்தையும் அதிலே போட்டுருவோம். கொஞ்சோண்டு புளிஜலம், சுண்டைக்காய் சைஸு புளி கரைச்சிருக்கேன். இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா விழுது, அதை அதில் குத்திடணும். மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி பழம், இந்த அஞ்சையும் நம்ம அரைச்சிருக்கோம். ரொம்ப தண்ணி குத்த வேண்டாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ரொம்ப உப்பு வாங்காது, ஏன்னா நம்ம புளி கம்மியாக போட்டிருக்கோம். இந்த சாத்தம் வந்து தேங்காய் பால் ரசம் அதுதான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். அதனால் ரொம்ப உப்பு வாங்காது. கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி. இப்போ இது கொதிக்கட்டும். கொதிச்சப்புறம் பார்ப்போம். பாருங்க, சின்ன முடியாக ஒரு முடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சோண்டு ஜலத்தை தெளித்து நல்லா ஒரே ஒரு தேங்காய் பால் எடுத்தால் போதும். இல்லைன்னா ரெண்டு கூட எடுத்துக்கலாம். திக்காக வருதுன்னா திக்காக எடுக்கணும். திக்காக ரெண்டு பால் எடுத்துக்கோங்க. பாருங்க, நல்லா கெட்டியாக கொதிச்சுடுத்து. இப்போ அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போ பாருங்க, ரெண்டு பால் புழிஞ்சு வச்சுருக்கேன்.
கொஞ்சம் ஜலத்தை அலம்பி குத்தியாச்சு. அவ்வளோதான், தேங்காய் பால் சாத்தும் வந்து ரெடி.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ம்
நீ சொல்லி இதை நான் ஆற்றுல பண்ணேன்னா, நீ பண்ணுற ஆரம்பிக்கும் போதே அதோட டேஸ்ட் வந்து நாக்கில் ஒட்டிட்டு இருந்தது.
ம் ம்
ரெண்டு தடவை பண்ணேன், அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. அவரும் மாமி சொன்ன ரெசிபி பிரமாதம், ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தாரு.
அவ்வளோதான், சாத்துமுத்து பண்ணியாச்சு. இப்போ இது எதுக்குன்னா, சில பேருக்கு என்ன ஒன்றா வயிற்று புண்ணும் இருக்கும், சளியும் இருக்கும். இப்போ வயிற்று புண்ணுன்னா அவளுக்கு காரம் அதெல்லாம் கொடுக்க முடியாது. சளியாக இருக்குது அப்படின்னா அவளுக்கு மிளகு ஜீரகம் தான் கொடுத்தாகணும். இப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது நமக்கு என்ன மாதிரி சாத்துமுத்து பண்ணுறதா இல்லை மோர் சாதமாக கொடுக்கறதா அப்படின்னு பயங்கர கன்ஃபியூஷன் வந்துடும். அந்த மாதிரி சமயத்தில் பண்ண வேண்டிய சாத்துமுத்து இது. வயிற்று புண்ணுக்கு நம்ம தேங்காய் பால் குத்திட்டோம். இந்த சளி இருமல் அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு மிளகு ஜீரகம் கொத்தமல்லி கருவேப்பிலை அதெல்லாம் போட்டுட்டோம். புளி தக்காளி எல்லாமே போட்டுட்டோம். சாத்துமுது அதே சமயத்தில் தேங்காய் பால் சாத்தணும். இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. இது ரொம்ப ஒரு உயர்வான சாத்துமுது. வயிற்று புண்ணு இருக்கிறவாளுக்கு, சளி இருமல் இருக்கிறவாளுக்கு யார் வேணாலும் சாப்பிட்லாம். ஸ்பெசிஃபிக்காக அவளுக்கு கொடுக்க வேண்டிய சாத்துமுது.
நான் அந்த வீடியோ ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். நான் பண்ணும்போது இவ்வளோ சூப்பராக இருக்குன்னா எங்கள் அம்மா பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன் இதை.
அதை பண்ணி சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.